அன்பான மக்களே, நம்மளோட சுவாமி வந்து நேற்று செம்ம போஸ்ட் கொடுத்துருந்தார் இல்லையா, அதுலேருந்து நமக்கு இன்றைக்கி நிறைய அப்டேட் வந்திருக்கு. அதே பைக்கில் உட்காந்து அதே காஸ்டியூமில் அதே இதில் வந்துட்டு அதே லொக்கேஷனில் வந்துட்டு நம்ம சுவாமி என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, அந்த பைக் எடுத்து ஓட்டிக்கிட்டு முன்னாடி போயிட்டுருக்காரு. மழை, சரியான மழை பெஞ்சிட்ருக்கு. பின்னாடி லைட்டாக பாதி மட்டும் கவர் பண்ணியிருக்காங்க. அவரை பின்னாடி இதில் வந்துட்டு பாதி மட்டும் கவர் பண்ணியிருக்காங்க. அவரோட முடியை கோதி விடுறது, பைக் ஓட்டிட்டு அவர் தான் ஓட்டிட்டு போகிறாரு பைக்கை. அது ஒரு சைடு கண்ணாடி இது மட்டும் தான் காட்டிக்கிட்டு செம்ம லொக்கேஷனில் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்த அந்த பாதியில் காட்டுறாங்க இல்லையா, அதுலேருந்து நமக்கு என்ன தெரிய வருது அப்படின்னா, ஒரு ஸ்கூல் பஸ், ரெண்டு ஸ்கூல் பஸ்ஸு நிற்கிது. அதே மாதிரி அது ஸ்கூல் மாதிரி தான் தெரியுது. ஸ்கூல் வளாகம்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் அது மாதிரி தெரியுது. அங்கே வந்து யாருமே இல்லை பாருங்களேன், ஃப்ரீயாக இருக்குது ரோடு. அங்கே வந்து நம்ம சுவாமி வந்து ட்ராவல் பண்ணி போயிட்டுருக்காரு. செம்ம வீடியோங்க, பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. கிளைமேட்டும் அதுக்கு தகுந்த மாதிரி இருக்குது. அவர் இருக்கிற லொக்கேஷனும் அது மாதிரி செம்மையாக இருக்குது அப்படிங்கிறதான். ஸ்கூல் வாசலில் என்ன பண்ணுறாரு சுவாமி அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அப்கமிங்கில் இது எங்கேருந்து ஷூட் பண்ணுறாங்களோ, அவர் பர்சனலாக வந்து எங்கே போயிருக்காரா என்ன ஏதுன்னு சொல்லி தெரியல. ஆனால் இது நம்ம சுவாமி பர்சனலாக போனாதாங்க இந்த மாதிரி வீடியோஸ்லாம் நமக்காக கொடுப்பாரு. அதுதான் எனக்குமே தோணுது. உங்களுக்கு என்ன தோணுதுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லை, நம்ம சுவாமி வந்து பைக் ஓட்டிகிட்டு போகிறாரு, பின்னாடி யார் இருக்காங்க அப்படிங்கிறது வந்து தெரியல, சரிங்களா? அதுக்கு அடுத்து அடுத்து என்ன நடக்குது ஏது நடக்குது அப்படிங்கிறது நமக்கு புரியல. ஆனால் நம்ம சுவாமி ஒரு சைடு பாதியில் வந்து இருக்கார். முடி நிறைய இருக்கிறதுனால அவ்வளோ அழகாக வந்து முடியை கோதி விட்டுட்டு பயங்கரமாக வந்து பைக்கில் போயிட்டுருக்காங்க. மழை கொட்டு மழை கொட்டிக்கிட்டு இருக்கு, அதை என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். முக்கியமான ஒரு விஷயம் இதுக்கு வந்து எனக்கு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து சொல்லுங்கள். ஸ்கூல் வாசலில் இருக்கார், எதுக்கு அங்கே போயிருக்காரு, என்னத்துக்கு போயிருக்காரு அப்படின்றது தெரியல. அதை பற்றி தெரிஞ்சால் நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து சொல்லுங்கள், சரிங்களா? சூப்பருங்க, நல்லா போயிட்டுருக்கு, எல்லாமே செமையப்பட்டிருக்கு. இதுலேருந்து எனக்கு சரியான ஒரு மேட்ரு கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். சூப்பரான விஷயத்த நம்ம சுவாமி நமக்கா நம்ம ஃபேன்ஸுக்காக கொடுப்பாரு அப்படின்னு தான் எதிர்பார்க்குறேன். ஏன்னா இந்த மாதிரி ஒரு நேற்றுக்கு ஒரு போஸ்ட் நான் ஒரு வீடியோ பேசும்போது கூட நான் வந்து சொல்லியிருந்தேன், சுவாமி கிட்டேருந்து இன்றைக்கி அப்டேட் வரும் அப்படின்னு. அது இந்த அப்டேட்டே வந்து வரும் அப்படின்னு நான் நினைக்கல. இதுலேருந்து பெட்டராகி ஒரு நல்ல அப்டேட் தான் வந்திருக்கு. அப்கமிங்கில் நிறைய விஷயங்கள் வர்றதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. இது சம்மந்தமாக, இந்த லொக்கேஷன் சம்மந்தமாக நிறைய விஷயங்கள் வர்றதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள், சரிங்களா? நான் வந்து இந்த வீடியோவோடு நான் வந்து உங்ககிட்ட இருந்து விடைபெறேன். நம்மளோட சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோலாம் நீங்கள் பார்க்கலாம், சரிங்களா? Stay tuned.